வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம், அதை உங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது வந்து தோட்டத்தில் காய் பறிக்க போயிருந்தேன். புளிச்சக்கீரை, வெண்டைக்காய் செடியெலாம் இருக்குது. வெண்டைக்காய் பறிச்சுட்டு, புளிச்சக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் பறிச்சுட்டு, பூ மல்லிகைப்பூ செடியெலாம் இருக்குது. கொஞ்சம் பூ இருந்தது, பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வெள்ளிக்கிழமை போயிருந்தேன். ஸோ சாமிக்கு பூவும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு புளிச்சக்கீரை கடையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வெண்டைக்காய் எடுத்துகிட்டு, என்னன்னு தெரிலங்க, செடியெலாம் ஒரே எறும்பு, இந்த சின்ன எறும்பு, நெருப்பெரும்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபுல்லாக பூச்சி மருந்து வாங்கி அந்த நெருப்பெரும்புலாம் போட்டோம். போட்டுமே இது வந்துட்டு செயற்கையாக விளைவிக்கக்கூடாது, நம்ம வீட்டு யூஸுக்காக மருந்து எதுவும் யூஸ் பண்ணாமல் இயற்கையான முறையில் எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் பயிர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அப்படி இருந்துமே ஒரே ஃபுல் எறும்பு, ஏன்னே தெரில. பூச்சி மருந்து சரி வேறு வழி இல்லாமல் வாங்கி கொட்டி விட்டோம். கொட்டி விட்டுமே என்னன்னு தெரில, அது ஒன்றும் கண்ட்ரோல் கிடைக்கல. ஒரு மாதிரி அன்றைக்குமே எறும்பாக தான் இருந்தது நான் பறிக்க போன அன்றைக்கும். அதனால் ஒரு தேவையான அளவு மட்டும் வெண்டைக்காய்லாம் இருந்தது. ஒரு சில வெண்டைக்காய்லாம் முத்த ஆரம்பிச்சிடுச்சு. அதை பறிச்சுட்டு வந்தாலும் வீணாக தான் போகும். மாட்டுக்கிட்ட வேணால் பறிச்சுட்டு வந்து கொடுக்கலாம். அன்றைக்கி நான் அதை பறிக்கல, சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான வெண்டைக்காய் மட்டும் பறிச்சுட்டு, கீரையும் அதேமாதிரி கொஞ்சம் எறும்பு இருந்ததால் கொஞ்சம் ஓரளவு ஒரு சில செடியில் தான் எறும்பு இருந்தது கீரை செடியில். மீதி கீரையெல்லாம் பறிச்சுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் வேணுமே அப்படின்னு சொல்லி பறித்து எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. என்ன விஷயத்த ஷேர் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன் அப்படின்னா, ஷேர் பண்ணிக்கணுன்னு ஒரு இது நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம். சரி அதை இந்த வீடியோ மூலியமாக சொன்னால் மற்றவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஹஸ்பண்ட் இல்லைன்னா, அதாவது கணவன் இல்லை, இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது. பூ வைக்கிறது கூட சரி விடுங்க, இப்போதைக்கு நார்மலாக பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் மத்தியில் பூவுமே வச்சுக்கலாம், பொட்டும் வச்சுக்கலாம், நம்ம விருப்பப்பட்டதை செஞ்சுக்கலாம். ஆனால் வந்துட்டு பூ வைக்கிறது அடுத்த விஷயம், பொட்டே வைக்கக்கூடாது அப்படின்னு சில பேர்லாம் இன்னமும் யோசிச்சிட்ருக்காங்க. இவ்வளோ ஒரு விவரங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இன்னமும் சில பேர் வந்துட்டு பூ பொட்டெல்லாம் வச்சிக்கக்கூடாது, கணவன் இழந்துட்டாமா நம்ம பொட்டுலாம் வச்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அதை மற்றவங்களுக்கு திணிக்கிறாங்க, அது மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு தெரிஞ்சு முற்றிலுமே ஒரு தவறான எண்ணம்னு நான் சொல்லுவேன். 100% வந்துட்டு முழுக்க முழுக்க தவறான ஒரு எண்ணம்னு சொல்லுவேன். உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ஒருத்தவங்களோட கணவர் இறந்துட்டாங்க, அதை தாண்டி அவங்களுக்கு பெரிய வேதனை வேறு எதுவுமே இருக்க முடியாது. உண்மையாலுமே ஒரு நம்ம கூடயே இருந்தவங்க, நம்ம உயிராக நினச்சவங்க நம்ம கூட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளும் இல்லை, நம்மளும் அவங்க கூட போயிடலாம் அப்படிங்கிற நினப்பு தான் அதிகபட்சம் எல்லாருக்குமே இருக்கும். சரிங்களா?
நான் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நான் என் வீட்டுக்காரோட சந்தோஷமாக குழந்தைங்களோட தான் இருக்கேன். ஆனால் இது எனக்கு சொல்லணும்னு தோணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். நம்ம ஒருத்தவங்களோட வலியை புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க அவங்க நிலமையில இருந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதை போதுமான புரிதல் இருந்தாவே போதும். அவங்களோட நிலமை என்ன அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் புரிஞ்சிக்கலாம். ஒருத்தவங்க உயிராக நினச்சவங்க நம்மளை விட்டு போகிறாங்கங்கும்போது நம்மளும் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு தோணும். அதையும் தாண்டி அவங்க உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க பெற்றெடுத்த பிள்ளைங்க தான். நம்மளால் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட உயிர், அந்த குழந்தைய நம்ம வளர்க்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தால் அது அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு தன்னோட குழந்தைங்களுக்காக இந்த சமூகத்தில் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வாழ்கிறவங்கள ஒரு சில பேர் வந்துட்டு தன்னம்பிக்கையோடு தானாக சுயமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு சில பேர் அவங்களுக்கு வந்து நடத்தை சரியில்லாதவங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அவங்களோட உழைப்பில் முயற்சியில் முன்னேறினாங்கன்னா அவள் தப்பானவ, மற்றவங்கள்ட்ட வந்துட்டு தவறாக நடந்துக்கிறவ, அதனால தான் அவள் சீக்கிரம் வளர்ச்சி அடைஞ்சிட்டா, ரொம்ப ரொம்ப மோசமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பேசுகிறாங்க. அது ஏன்னு எனக்கு உண்மையாலுமே புரியல. ஹஸ்பண்ட் இருந்தும் தப்பு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஹஸ்பண்ட் இல்லைனாலும் ரொம்ப சரியாக மற்றவங்க நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சரியாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது மாதிரிலாம் தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்க, அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. இன்றைக்கி ஒருத்தவங்கள நம்ம அவமதிக்கிறோம் அப்படின்னா அதே விஷயம் நாளைக்கு நமக்கு நடக்க ரொம்ப நாள் ஆகாது. அதனால் மனுஷங்களை கொண்டாட கற்றுக்கோங்க, ரொம்ப தாழ்த்தி பேசாதீங்க, மனுஷங்களை மனுஷங்களாக மதிங்க. ரொம்ப வந்துட்டு அவமானப்படுத்துகிற மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க. இந்த வந்துட்டு எங்கேயாவது கிளம்பி போனால் எதுத்த மாதிரி வந்தால் ஆமாம் இவ பார் வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேசாதீங்க. அது அவங்களுக்கு ரொம்ப அன்றைய நாளே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். பொட்டு வச்சுக்கிறது பூ வச்சுக்கிறதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். இதில் அப்போ இந்த சமூகம் என்ன நினைக்குது அப்படின்னா, பொட்டு பூ வச்சிக்காமல் அவங்கள வந்துட்டு ரொம்ப லோவாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களோட எதிர்பார்ப்பு அப்படி இருக்குன்னு தானே அது அர்த்தம். அப்படி யோசிக்காதீங்க. அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தான். எல்லாருக்கும் எல்லாரோட சூழ்நிலையும் வேறு மாதிரி மாறும். அதனால் ஒருத்தவங்க பொட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா, இவ பாரு பொட்டு வச்சுருக்கா பாரு, அப்படி புருஷன் இல்லை ஆனால் பொட்டு வச்சுருக்கா பாரு, பூ வச்சுருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இன்னும் சொல்லணுன்னா நிறைய சொல்லலாம். போதும், இவ்வளோ இதை சொல்லணுன்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். யாரையும் யாரையும் குறை சொல்லாதீங்க. நன்றி.